Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் Mutton Leg Soup எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் அரை கிலோ மட்டன் லெக் எடுத்து ரெண்டரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒன்றரை டீஸ்பூன் முழு தனியா, இந்த மூணுத்தையும் கொர கொரப்பாக இடித்து மட்டன் லெக்கு கூட சேர்த்துடுங்க. பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை லைட்டாக இடித்து இதையும் மட்டன் லெக்கு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, நல்ல பழுத்த ஒரு தக்காளியை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. கொதி வந்ததும் குக்கரை மூடி ஏழுலேருந்து எட்டு விசில் நல்லா வேக விடுங்க. வெந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ப்ரெஷர் அடங்கின பிறகு குக்கரை ஓப்பன் பண்ணி மட்டன் லெக் நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் மட்டன் லெக்கில் இருக்க போன் மேரோ எவ்வளோ அழகாக வெந்து வெளியே வந்திருக்குன்னு. அவ்வளோதான், நம்ம மட்டன் லெக் சூப்பு தயார். இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கோங்க.